அம்மாவுடைய ஆட்சி வந்தாதான் நம்ம எல்லாம் நிம்மதியா இருக்க முடியும். இது அம்மாவுடைய தொகுதி. அம்மா அரசு வரணும், edapadiyar ஆளுமை வேணும். edapadiyar கொரோனா காலத்துல இது உள்ள எவ்வளவு வேலை செஞ்சோம். இங்க இங்க கார்பரேஷன் உள்ள நின்று ரோல் கால் பிரீஃபு சாப்பாடு எல்லாம் எவ்வளவு விஷயத்த பண்ணோம்னா மக்கள் வந்து அதை மறந்துடுவாங்க.
லாங்ல போயிடுங்க.
நம்ம தான் அவங்களுக்கு நினைவுபடுத்தணும். பாதுகாப்பு அம்மாவுடைய தொகுதி, அம்மாவை யாரும் மறக்காதீங்க. போதை கலாச்சாரம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிறது. அதை யாரும் போய் ஜாதி மதத்தை எடுத்து ஓரமா வச்சிருவோம். முஸ்லீம் கிறிஸ்தவர்களுக்கு நம்ம பாதுகாப்பு, நம்மளுக்கு அவங்க பாதுகாப்புன்னு உண்மையை சொல்லுவோம். இங்க எதனா வந்து மத கலவரம் எதனா பிரச்சனை எதனா இருக்கா? அப்ப இருக்கிற திருச்சபைகள் எல்லாம் உங்களுக்கு எங்கெங்க இருக்கு, சின்ன சின்ன சபைகள் எங்க நடத்துறாங்கன்னு தெரிவித்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. திருப்பி அம்மாவுடைய அரசு, அம்மாவுடைய தொகுதி, edapadiyar ஆட்சி வந்தாதான் நம்முடைய ஆட்சி வந்தாதான் சரியா? அம்மா, இது அம்மாவுடைய தொகுதி. அம்மா வந்து யாரும் மறக்க கூடாது அப்படின்றதுல ஒரு அடையாளமா இது மதுவனால் ஒதுக்கப்பட்ட இடம் ஜே ஜே நகர். சரியாம்மா? அது மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி வரணும், நம்ம நிம்மதியா இருக்குமா அப்படின்னு கேட்டா நமக்கு தெரியும், நம்ம மனசாட்சி தெரியும். சொத்து விலை, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, இபி எல்லாமே வந்து கொடுத்த வாக்குறுதி எல்லாமே பூஜ்ஜியம். போதை கலாச்சாரம் அதிகமா இருக்கு, எங்க பார்த்தாலும் போதை. அந்த போதையை வந்து தடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு முனைப்பு தான் இந்த ஒரு பிரச்சாரம். வீடு விட தேர்தலுக்கு பத்து மாத காலம் டைம் இருக்கு, சரியா? நம்ம வந்து திருப்பியும் அண்ணன் edapadiyar ஒரு வீரியத்தோட புறப்பட்டிருக்காரு, மக்களை காப்போம் அப்படின்ற விஷயத்துல புறப்பட்டிருக்காரு. சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஆட்சி இருந்தாலும் இல்லைனாலும் மக்களுக்கு வந்து என்ன செய்து கொடுத்ததுன்னு தெரியும். அம்மாவுடைய அரசு, அம்மாவுடைய திட்டங்கள் திருப்பி நமக்கு கிடைக்கணும், அம்மாவுடைய மானியம் கிடைக்கணும், தாலிக்கு தங்கம் கிடைக்கணும். திருமண உதவி கொடுத்தது, திருமண உதவி கொடுத்தாங்கல்ல, எல்லாம் நிறுத்தி போட்டாங்க. மாணவர்களுக்கு வந்து லேப்டாப், சைக்கிள் சைக்கிள் கொடுத்தாங்க. நாலு வருஷத்துக்கு கொடுக்கலையே. திருப்பி அதெல்லாம் கிடைக்கணும், அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கணும். அத்தியாவசிய பொருளோட விலைவாசி கடுமையான உயர்வு எல்லாம் உங்க கையில இருக்கு. வரக்கூடிய தேர்தல் பத்து மாத காலம் இருக்கு. இப்போதைக்கு போதை கலாச்சாரம் நம்ம ஏரியாவுல ஊடுருவி இருக்கு, அதை நிறுத்தலாம், தடுத்து நிறுத்தணும். தெரியுமா? மெத்தபெட்டமைனோ கொக்கைனோ இருக்கிறதெல்லாம் புரியாது, வாயில நுழையாது. என்னன்னா நாலே நாலு வரி நம்ம மக்களுக்கு பயன்பாட்டிற்கு இருக்கக்கூடிய விஷயத்தை பாருங்க. தாலிக்கு தங்கம் கிடைக்கணும், ஏழை மக்களுக்காக பசியை போக்கி அம்மா உணவகம் கிடைக்கணும், மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடைக்கணும், வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு ஸ்கூட்டி மானியம் கொடுத்தது, அம்மா மினி கிளினிக்கை மூடிட்டாங்க, திருப்பி திறக்கணும் அப்படின்ற விஷயத்தை தான் இதுல வந்து தெரியுமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.